வணக்கம் நண்பர்களே. 2019 ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். ராகு கேது பெயர்ச்சி, ராகுவால் யோகம் பெறும் ராசிகள். கோச்சார பெயர்ச்சி ராகு கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு இடம் பெயர்கிறார். வாக்கிய பஞ்சாங்க முறை பிப்ரவரி, திருக்கணித பஞ்சாங்க முறை மார்ச். வாக்கியமா திருக்கணிதமா அப்படின்ற சர்ச்சை அது வேற டாபிக். ராகுவால் யோகம் பெறும் ராசிகள். வேதிக் அஸ்ட்ராலஜில 3, 6, 11 இருக்கக்கூடிய ராகு கேது நன்மை செய்வாங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த வகையில ராசியை அடிப்படையா வைத்து பலன் காணும் பொழுது மேஷ ராசிக்கு 3ஆம் வீடு மிதுனம், மகர ராசிக்கு 6ஆம் வீடு மிதுனம், சிம்ம ராசிக்கு 11ஆம் வீடு மிதுனம். ராசி பலன்கள் அப்படின்றது ராசியை முதல் வீடா பாவித்து பலன் சொல்லுவாங்க. அந்த வகையில கோச்சார ராகு மேச ராசிக்கு 3வது வீட்டுக்கு வராரு மிதுனம், மகர ராசிக்கு 6வது வீட்டுக்கு வராரு மிதுனம், சிம்ம ராசிக்கு 11ஆம் வீட்டுக்கு வராரு மிதுனம். ஸோ யோகம் பெறும் ராசிகள் அப்படின்னு மேஷம், மகரம், சிம்மம் இந்த ராசிகளை குறிப்பிடுவாங்க. ராகுவால் யோகம் பெறும் ராசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ராசி பலன் பொதுவானது, பொது பலன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பொதுவானது. உலகத்துல ஒரு 700-800 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த 12 ராசிக்குள்ளார அடக்கம். மினிமம் ஒவ்வொரு ராசிக்கும் 70-80 கோடி மக்கள் இருப்பாங்க. ராசி பலன் பொதுவானது. 2019 ராகு பெயர்ச்சி அருமை அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா பொருளாதார ரீதியா பயங்கரமா திருப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மேச ராசி, மகர ராசி, சிம்மராசி அன்பர்களும் உண்டு.
பர்சனல் லைஃப் ரிலேட்டடா பயங்கரமா திருப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மேச ராசி, மகர ராசி, சிம்மராசி அன்பர்களும் உண்டு. மேசராசி அன்பர்களாகட்டும், மகர ராசி அன்பர்களாகட்டும், சிம்ம ராசி அன்பர்களாகட்டும், அவங்க பிறந்த ஜாதகத்துல, அவங்க ஜனனகால ஜாதகத்துல, அதாவது மிதுனம், கும்பம், துலாம் வீடுகள்ல சனி சுக்கிரன் தவிர்த்து மற்ற 6 கிரகங்கள் இருக்க பெற்ற நபர்கள் பர்சனல் லைஃப் ரிலேட்டடாகவோ அல்லது அபிஷியல் லைஃப் ரிலேட்டடாகவோ, அதாவது உடல் ஆரோக்கியம் வகையிலேயோ அல்லது பொருளாதார வகையிலேயோ சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியாது. 6 கிரகங்கள் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல சந்திரன், மேஷம், மகரம், சிம்மம் அப்படின்னு போயிடுவாரு. சந்திரனை விட்டுடுங்க. சனி சுக்கிரன் ராகுவோட ஃப்ரெண்ட்ஸ். மற்ற 6 கிரகங்கள் மிதுனம், கும்பம், துலாம் வீடுகள்ல இருந்தா முழுமையான யோகம் கிட்டாது. கிரகங்களோட சேர்க்கையை பொறுத்து, அதாவது ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட சேர்க்கையை பொறுத்து இந்த கெடுபலன்களோட பெர்சன்டேஜ் அதிகமாகும். அடுத்தடுத்த பதிவுகள்ல மிதுனம், கும்பம், துலாம் ராசிகள்ல என்னென்ன கிரகங்கள் இருக்க பெற்ற அன்பர்களுக்கு, மேசராசி, மகர ராசி, சிம்மராசி அன்பர்களுக்கு எந்தெந்த விதமான ப்ராப்ளம் வரலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இது வரலாம் வரலாம் காரணம் இது பொது பலன். கோச்சார பலன் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு 20% தான். வேதிக் அஸ்ட்ராலஜி ஆகட்டும், கேபி ஆகட்டும், தசாபுத்தி பலன்கள் தான் 80%. தசாபுத்தி பலன்கள், கோச்சார பலன்கள்னு இருக்கு. 80% தசாபுத்தி, கோச்சார பலன் 20%. தசாபுத்தி சிறப்பா இருந்தா கோச்சார பலன்லாம் சும்மா. சரி, ராகு கேது பெயர்ச்சி பலனை பார்ப்போம், பொது பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்றது பொதுவானது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடந்துடுறது இல்லை. அதுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. அது எந்த வகையிலன்னு அப்டேட் பண்ணலாம்.
அடுத்தடுத்த பதிவுகள் என்னென்ன கிரகங்கள் இருக்க பெற்ற அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம் பர்சனல் அண்ட் அஃபிஷியல்ல, தென் லக்ன முறையில் ஃபைண்ட் அவுட் செய்யறது சிறப்புன்னு சொல்லலாம். அதே அப்டேட் பண்ணலாம். காரணம், இது குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ இல்லை, ராகு கேது பயிற்சி. ராகு கேது இருவருமே நெகட்டிவ் ரூலர்ஸ். அகம் சார்ந்த விஷயம், பர்சனல் லைஃப் கான்செப்டை அடிக்கக்கூடிய நெகட்டிவ் பிளானட்ஸ். ராகு கேது பயிற்சியில அகம் சார்ந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் தரணும். லக்னம் பேஸ்டு, லக்னம் உயிர் பார்க்கலாம், நாடி பேஸ்டும் பார்க்கலாம். பலன் துல்லியப்படும். உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்து வைத்து நீங்களே செக் பண்ணிக்கலாம். பயணிப்போம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தால் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்கும். இந்த பதிவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.